கொண்டாந்து நிறுத்துங்க. இந்த போட்டியினை துவக்கி வைக்க முதல் பரிசு வழங்கும் 17,000 வழங்கும் ஏ வெற்றி செல்வம் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி.
காலையில தானே வந்தேன் ஆளு.
நிமிஷம் உங்களுக்கு டயம். இந்த போட்டியினை துவக்கி வைக்க ஏ வெற்றி செல்வம் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் மாவட்ட அணித்தலைவர் அம்மையாப்பட்டி அவர்களும், இரண்டாம் பரிசு வழங்க காத்திருப்பவர் என் அழகராஜன் நினைவாக சுபாஷ் அமமுக மாவட்ட இளைஞரணி பொருளாளர் அம்மையாப்பட்டி அவர்களும், மூன்றாம் பரிசு வழங்க காத்திருக்க we Rajesh மாவட்ட அமைப்பாளர் புதுக்கோட்டை அவர்களும், நான்காம் பரிசு எம் ராஜேந்திரன் சேர்வை மணிமாறன் அம்மையாப்பட்டி அவர்களும், கொடிப்பரிசு வழங்குவோர் ஏ பாலு கர்ப்பவனாயவா ஆலா பிளாக் டிஆர் புரம் அவர்களும் இந்த போட்டியினை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
சர்வீஸு
மரவப்பட்டி ரைஸ் மில் வரை இந்த போட்டிக்கு முதல் பரிசு 17,000 வழங்கி சிறப்பித்திருக்கும் ஏ வெற்றி செல்வம். நன்றி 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 தெரிவித்துக் கொள்கிறோம். குதிரை கொண்டாந்து நிறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்பொழுது 12 குதிரை போக வர 8 மைல். இந்த போட்டியை துவக்கி வைக்க ஏ வெற்றி செல்வம் திமுக அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட தலைவர் அம்மையாப்பட்டி அவர்களும், இந்த போட்டியை துவக்கி வைக்க முதல் பரிசாளர் 17,000 வழங்கும் ஏ வெற்றி செல்வம் திமுக அமைப்புசாரா ஓட்டுநர் அணி மாவட்ட தலைவர் அம்மையாப்பட்டி அவர்களும், இரண்டாம் பரிசு வழங்கும் அழகுராஜா நினைவாக சுபாஷ் அமமுக மாவட்ட இளைஞரணி பொருளாளர் அம்மையாப்பட்டி அவர்களும், மூன்றாம் பரிசு வழங்கும் we Rajesh திமுக மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் புதுக்கோட்டை அவர்களும், ஓகே ஓகே. We Rajesh Pudukkottai மாநகர செயலாளர் அவர்களும், நான்காம் பரிசு வழங்கும் எம் ராஜேந்திரன் சேர்வை மணிமாறன் அம்மையாபட்டி அவர்களும், கொடி பரிசு வழங்கும் ஏ பாலு கற்பக விநாயகர் ஆலோ பிளாக்ஸ் பிஆர்புரம் அவர்களும் இந்த போட்டியினை துவக்கி வைக்க வருமாறு உங்களை வருக வருக என அழைக்கிறோம். வண்டி அடுத்தவங்க மெய் வண்டி, குதிரை வண்டி, குதிரை வண்டி எல்லாரும் வாங்க. நான்காம் பரிசு 5000 வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். கொடி பரிசு வழங்குபவர் ஏ பாலு கற்பக விநாயகர் ஆலோ பிளாக் பிஆர்புரம். அனைவரும் இந்த போட்டியினை துவக்கி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா குதிரையும் வந்துருச்சா? அப்படியே என்னங்க 12 இருக்கான்னு பாருங்க. அப்பா 12 வந்துருச்சா? கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு. 12 வந்துருச்சா? Right, okay. கொடி எடுத்துக்கொண்டு கொடுப்பா. வெற்றி மச்சாண்ட கொடு. கொடியை கொண்டு வெற்றி மச்சாண்ட கொடு.
கேமரா எல்லாம் கவனம் வந்து அடிக்கிறீங்கன்னா நம்ம கேமரா பேர் கேமரா உட்பட்டு
நில்லுங்கப்பா, நில்லுங்கப்பா, நில்லுங்கப்பா. இந்த போட்டியினை துவக்கி வைக்க முதற் பரிசு வழங்கி போட்டியினை துவக்கி வைக்க கே வெற்றி செல்வம் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட தலைவர் அம்மையாபட்டி அவர்களும்.
ஐயா ஐயா ஓரம் பண்ணுங்க, ஓ ஓரம் பண்ணுங்க.
ஓரம் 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 ஆடியன்ஸ் எல்லாம் ஓரம் பண்ண பாருங்க, ஓரம் பண்ண பாருங்க. Super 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 super. அருமை அருமை அருமை. Super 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 super. அருமை. Super super super.
முனியாண்டவர்கள் தஞ்சை சதுரம் திருக்காட்டியூர் சமயபுரம் கணேசா. கடுமையான போராட்டத்திலிருந்து முதல் பரிசு தட்டியிருந்த வேலை செய்ய மறைந்த மற்ற வாடி முத்துப்பாண்டி நினைவாக மாவட்ட தலைவர் ஆறுமுகம் அவர்கள் முதல் பரிசு பெற்றிருக்கின்றனர். திருக்காவூர் இரண்டாவது தட்டுகின்ற வேலை திருச்சி மாவட்ட திருமாவூர் காவார்.
உங்க அலவன்ஸ் வண்டி இப்படியே திரும்பிட்டு உள்ள வாப்பா, அதுலதான் பேசணும். பரிசு வழங்குவாங்களா பெருமாள் டிரைவர் பெருமாள் அப்படியே வண்டியை திரும்பிட்டு பரிசு வழங்குறதுக்கு வாங்க. உங்க வண்டியை கொண்டு வாங்க அலவன்ஸ் வண்டியை.
போய் அடிக்கிறாங்க.
ரன்னிங் ஷாட் எடுத்தியா, க்ளோஸ் ஷாட் எடுத்தியா? ஷாட்டு
ஆட்டெல்லாம் ரன்னிங் தான்.
இல்லை, ரன்னிங்னா வண்டியில் போய் எடுக்கணும்.
வண்டியில் போகல, எங்கே போக முடியுங்க? கூட்டமாக ஆள் வேணுமே ஒரு ஆள்.
வண்டியில் போனால் ரன்னிங் ஷாட்டு. இதுதான் எடுத்துடலாமே 1000 பேர். நீ ஒரு ஆள் தானா?
வண்டி எல்லாம் எல்லாம் வந்திருக்க பெருமாள் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி வாங்க. பரிசு வழங்கல் நடைபெற இருக்கிறது.
தேர்வு பிரிச்சுக்கோங்க.
அனைவருக்கு பூஞ்சிட்டு மாடுவாங்க. தேவர் மகன் குணா, தஞ்சை மாவட்டம் கபிஸ்தலம் அப்பு. அடுத்து மூன்றாவது பரிசு நாகூர் VHM சூர்யாதிக். அதனை வழங்கி சிறப்பு செய்கின்ற ரெங்கம்மாள் பழனிசாமி அவர்கள் முன்னாள் தலைவர் கவிநாடு கிழக்கு ஊராட்சி. கவிநாடு கிழக்கு ஊராட்சி பரிசு கொடுத்தார். அவருக்கு ஒரு துண்டை போட்டு விட்டுருங்க. நான்காவது வசந்த பிரியாஸ் KPRC Rasambalam.
அவர்
அண்ணே மாவூர், அண்ணே மாவூர் தொழிலதிபர் ராமச்சந்திர தேராங்க ரெண்டு செட்டு.
மௌர் அவர் தான். குதிரைக்காரன், குதிரை குதிரை அவர் அருமையாக ஓட்டுவார். நம்மால் தான். மாஸ்டர் எங்கே எங்கே மாஸ்டர்?
ஓகே வாங்கியாச்சா ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்க. அடுத்து அண்ணே அம்மையபுரம் கொச்சா KVR finance Vijayakumar. அண்ணே அம்மையபுரமா, அம்மையபுரம் வாங்கிக்கோங்க. கஜா KVR finance. Thirupunavasal Subbaiah Kunar, Thirupunavasal Subbaiah Kunar. அடே கௌதம் ஓட்ட மாட்டுக்கு யார் இருக்கீங்க? அடுத்து அம்மையபுரம் கஜா மதியனை ஓட்ட மாட்டுக்கு யாராச்சும் நீங்க வாங்கிக்கோங்க. அண்ணே துண்டு மாலை வாங்கி கொடுத்துருங்க வாங்க. துண்டு மாலை மட்டும் வாங்கிக்கோங்க. காவல்துறை சார்ந்த ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளருக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன.
எல்லா போலீஸையுமே கூப்பிடும். துண்டு இருக்குண்ணே.
காவல்துறை சார்ந்த ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. எதிர்வருகின்ற 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை புதுக்கோட்டை மாவட்டம் திருவள்ளூர் தாலுகா சாத்தூர் கண்மாயை மாவட்ட மாட்டை பெற்றதாம். முதல் மாட்டிற்கு முதல் பரிசு 27,000, நடுமாட்டிற்கு முதல் பரிசு 17,000, சின்ன மாட்டிற்கு முதல் பரிசு 13,000 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். எதிர்வருகின்ற 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை.
இங்க பார்க்கணும், இங்க பார்க்கணும். தனியாவா?
அதற்கு அடுத்தபடியாக நான்காம் பரிசு 9001 வழங்கி சிறப்பு செய்கின்ற பார்த்திபன் அவர்கள் நெடுஞ்சாலத்தில் ஒப்பந்தக்காரர் திருவள்ளுவர் நகர் புதுக்கோட்டை. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கார் பரிசினை தட்டிச் சென்ற கைக்குறிச்சியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் ஐயா மேன்மண்ணை குமார், திருச்சி மாவட்டம் ரோசன் அலிபா.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சார் ஏத்தநாடு சீனி தேவர் பூபதி பரிசு வாங்கியாச்சா? அடுத்து நடு ராண்டாபி நம்ம மாடு கொடுத்துடும். நாட்டுச்சேரி பிரபஞ்ச அம்பலம் செங்கரை விஷ்ணு வரலாம். அடுத்து மூன்றாம் பரிசு 9001 அரசு ஒப்பந்தக்காரர் அருணாச்சலம் மருத்துவ சுதாகர் அவர்கள் அம்மையாப்பட்டி. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் SPR Periyasamy அம்மையாப்பட்டியை சேர்ந்த ராஜசேகர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பாய்க்குற புரோசன் அலிமா. அதனை வழங்கி சிறப்பு செய்கின்ற அரசு ஒப்பந்தக்காரர் அவர்கள். அடுத்து அம்மையாப்பட்டி ராஜசேகர் அருங்குளவன் அம்பலம் நினைவாக அரும்பலம் பாப்பாத்தியம்மாள். அரும்பலம் பாப்பாத்தியம்மாள் வாங்கிட்டு விடுங்க. வெயில் எப்படி அடிக்குது பாத்தீங்களா இல்லையா? நடுப்படை ரமேசனே பிரேமனே எவ்வளவு நேரம்? அண்ணா ரெண்டு செட்டை கொடுத்துடுவேன். இன்னொரு செட்டை கொடுவேன். நேற்று இல்லை இன்னொரு செட்டு இல்லை நேற்று ஒண்ணுக்கும். இப்ப இந்த ரெண்டாவது செட்டு எவ்வளவு எழுதி வச்சிருக்கீங்க?
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க, போட்டோ போஸ் கொடுங்க. இங்க பாருங்க,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கொடுத்து கொடுத்துடுவேன். அண்ணா தேனி மாவட்டம் பாலார்பட்டி தேக்காட்டூர் ரவிச்சந்திரன் இங்கதான். எங்களுக்கு மிகவும் சிறப்பான முறையில் 2 நாள் பாரபட்சம் பார்க்காமல் இங்கு வந்து சிறப்பாக பாதுகாப்பு வழங்கி மகிழ்வித்த மரியாதைக்குரிய திருக்கோவர்ணம் காவல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களை ஊர் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கிறோம். எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக நின்று காவல்துறை அவர்கள் மிக மிக உறுதுணையாக இந்த போட்டியினை நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்து சிறப்பித்ததற்கு ஊர் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜாக்கி சாதிக்கா நினைவாக சதத் அப்துல்லா. அடுத்து கரிச்சான்கூராக ஆயக்கட்டு சங்க தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் அம்மையாப்பட்டி. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையை மதுரை மாவட்டம் வெள்ள நாயக்கம்பட்டியைச் சேர்ந்த சீமான் கருப்பு சாமி சீமான். கீழச்சிவர்பட்டி முனீஸ்வரர் கருப்பையா கோனார்.
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பார்க்கணும், இங்கிட்டு பார்க்கணும், இங்க பார்க்கணும்.
ஒண்ணுனா கொடுக்கும். அந்த மாட்டிற்கு கொடி பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற அம்மையாபட்டியை சேர்ந்த முருகனம்பலம், அம்மையாபட்டி முருகனம்பலம் பெறுகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம். பிரேமனை வாங்கிக்கோங்க. கொடி பரிசு 1000. அடுத்து இரண்டாம் பரிசு 17,001 வழங்கி சிறப்பு செய்கின்ற ஆண்டியப்பன் சேர்வு நினைவாக குடும்பத்தார்கள் அம்மையாபட்டி. அதனை பெறுகின்ற மாட்டியுடைய உரிமையாளர் தொழிலதிபர் பாபு மணித்தேவர் நினைவாக AR Ramachandra Thevar பட்டணம் காத்தையம்மா நினைவாக அகிலேஸ்வராஜ். அடுத்து மூன்றாம் பரிசு 14,001. அதனை பெறுகின்ற மாட்டியுடைய உரிமையாளர் அம்மையபுரத்தை சேர்ந்த கஜா, அவருக்கு மரியாதை பண்ணு. அதற்கு அடுத்தபடியாக நான்காவது பரிசு 6,001. பயந்துட்டு போய் திருப்புனவாசல் சுப்பையகுண நினைவாக சரவணா ட்ரேடர் அம்மன்பேட்டை KBR finance Vijayakumar வாங்கிக்கோங்க.
எங்க பாரு மாட்டுக்கார பின்னாடி
மாவட்ட கௌதம் முட்டுமலு
போட்டாவுக்கே பிறந்தான் மச்சான்.
கொடுத்தாச்சு. அடுத்து கரிச்சான் மாடு வகுப்பு ரெண்டு செட்லயுமே முன்னாடி இருந்த கரிச்சா மாடு K Pudupatti KKP Sembulingam, K Pudupatti KKP Sembulingam தாச்சா. அந்த மாட்டிற்கு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற காசியம்பலம் நினைவாக செல்வராஜ் ராஜா கேம் சிங்கப்பூர் அம்மையாபட்டி. அண்ணே முதல் சுற்றுவாங்க K Pudupatti KKP Sembulingam. ரெண்டு செட்டுக்குமே ஒரே கவர்ல இருக்கு, காசை பிரிச்சுக்கோங்க சரியா?
யார் ஃபோனில் எடுக்கிறாரு? இல்லை இல்லை, லைவ்ல தான் இருக்கு. சரி. வேற என்ன போனீங்க? உன் போனா
அண்ணே தேனி மாவட்டம் பாலார்பட்டி இருக்கீங்களா? ராமையா தேவர் AR Ramachandran ஆசிரியர் பேக்காட்டூர். அண்ணே கவரா ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்க சரியா? சார் ரெண்டு பேரும் தான் கொடிக்கும். கொடிக்கு 1000, ஆளுக்கு 500 500 எடுத்துக்கோங்க. அதனை வழங்கி சிறப்பு செய்கின்ற அண்ணே கீழே கவர் வந்துருச்சு பாருங்க. அண்ணே கவர்ல ஒண்ணும் இல்ல. அண்ணே சச்சின் அண்ணே வந்து விழாம எடுக்கிறீங்க கோணாப்பட்டுக்கா?
பாருங்க, புதுப்பட்டி KKP Sembulingam, பாலார்பட்டியை சேர்ந்த ராமையா தேவர், கேக்காட்டூர் AR Ravichandran ஆசிரியார். கவர் ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் பிரிச்சுக்குங்க. இப்ப இந்த கோடாப்பட்டிக்கு யாரு போய் துண்டு மாலை வாங்கினது? கோடாப்பட்டி கொப்படையம்மாள் துண்டு மாலை வாங்கின அண்ணன் கொண்டு வாங்க. அடுத்து இரண்டாம் பரிசு 16 அண்ணே கொடி பரிசு 1001 வழங்கி சிறப்பு செய்கின்றார் வெங்கடாச்சலம் அவர்கள் PR புரம். நீங்க இது நாகராஜ கோயிலூர், சரியா?
அண்ணா எங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ரெண்டு பேருமே கொடி பரிசு அடிச்சாங்களா?
அடுத்து இரண்டாம் பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் அம்மையாபட்டியை சேர்ந்த பி மயில் சுதாகர் அவர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையர் விருப்பந்திரத்தி ஆனந்த ஐயனார், ஓனாங்குடி அரங்கக்கூட அருளாக சின்ன கருப்பார், அருமலம் சேத்துமேல் செல்லையனார், MK Prakash.
எடுக்கிறீங்க.
ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க. திருப்பந்தூருக்கு போங்க. ஓகே சார், ஓடுகுடி இருக்கிறா முத்தண்ண ஓட்டமாடு ஐயா. அடுத்து மூன்றாவது பரிசு 11,001 என் பாலகுமார் மேல நம்மக்கோட்டை ஆலங்குடியாக. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் அம்மையாப்பட்டியை சேர்ந்த ராஜசேகர், சின்னப்பட்டி நந்தினி ஆலோ பிளாஸ் தர்சன் ஸ்டுடியோ. பரிசுக்கு ஒரு ஒன்னாருக்கு ரெண்டு பேர் பிரிச்சுக்கோங்க. புதுப்பட்டி நந்தினி ஆலோ பிளாக் அம்மையாப்பட்டி.
பரிசு வாங்கப்பா.
ஆமா கருச்சாரு.
ஏய் தலைவர்கிட்ட பரிசு வாங்கடா.
அந்த பரிசை சிறப்பு செய்கின்ற வெற்றி செல்வன் அவர்கள் திமுக அமைப்பு சார ஓட்டுநர் அணி மாவட்டத்தினுடைய தலைவர் அம்மையாபட்டி ஆறுமணி மேனா அண்ணே ஆறுமணி வாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய நாட்டுக்குதிரை வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் எங்களின் அண்ணன் புதுக்கோட்டை ஆறுமுகம் அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. அம்மையாப்பட்டியில குதிரை பந்தயம் நடக்குதுன்னா அதற்கு முதல் காரணம் மாவட்ட தலைவர் புதுக்கோட்டை ஆறுமுகம் தான். எல்லாம் ஜோரா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க.
முதல் பரிசு நடிச்சேன்டா.
அடுத்து இரண்டாவது பரிசு 12,001 அழகிற.